இரண்டடிக்குள் சரவெடியை வைத்து கையில் எடுத்தால் அதை படித்தால் தலையில் அடித்தாற் போல் இருக்கும் ஓர் நூல். பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல், உலக பொதுமறை என இன்னும் வேறு பெயர்களால் போற்றப்படும் திருக்குறள் நூலை நமக்களித்து பெருமை கொண்ட புலமை பெற்ற பெருநாவலர், முதன்மை பாவில் குறட்பா தந்த முதற் பாவலர் உயர் திரு வன்மை கொண்ட என் ஐயன் வள்ளுவரை வணங்கி இக்காணொளி மூலம் என் நாவின் வரிகளை நயமுடன் செவிசாய்த்து கேட்டுக்கொண்டிருக்கும் அறிவுச் சுடர்கள் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்து உரிமைக்காரியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம் ஐயன் வள்ளுவர் வகுத்த வாழ்வில் புகழ்ச்சி பெற ரகசியம் என்னவென்று சற்று பார்ப்போம். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஆம், பிறர் அறியும்படி அறிமுகமானால் புகழ்ச்சி மிக்கவராக அறிமுகமாகுக. புகழ்ச்சி இல்லாதவர் இவ்வுலகுக்கான காட்சி அளிக்காமல் இருப்பதே நல்லது. இதன் பொருள், ஒருவர் இப்பூ உலகில் பிறக்கும் பொழுதே புகழ்ச்சியுடையவராக பிறக்க வேண்டும் என்பது அல்ல. இப்பூ உலகில் பிறந்து ஓர் துறையிலோ அல்லது ஓர் செயலிலோ இறங்கும் பொழுது அதில் கதிரவனைப் போல் நிலைத்த புகழை பெற வேண்டும் என்பதே வாழ்வின் நோக்கம் என்று குறள் கூறுகிறது. புகழ்ச்சியற்ற வாழ்க்கையில் ஓடும் பயணம் பயணமற்றது. என் அன்புடையவர்களே, புகழோடு தோன்றுக இல்லறத் தகைமையால் எல்லாரும் தோல்மை இல்லாமலே இன்பம் பெறு. அற வாழ்க்கையில் நெறிமுறை என்பது பெருமைக்குடைய புகழ்ச்சியின் சிறப்பு. இன்னும் இருக்கச் சொன்னால் நம் மாமேதை சாக்ரட்டிஸ் ஐயா அவர்கள் கூறியதை கூறலாம். அவர் ஓர் துறையிலோ அல்லது ஒரு செயலிலோ இறங்கும் பொழுது அதில் உப்பை போல் நிலைத்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஏன் அப்படி கூறுகிறார்? அந்த உப்பின் பயன்தான் என்ன? ஓர் உணவில் உப்பை கலக்கும் பொழுது தடம் தெரியாமல் மறைந்துவிடும். ஆனால் அதை நாவில் எடுத்து சுவைக்கும் பொழுதே தெரியும் அதன் புகழ், அதில் உப்பு இருக்கிறது என்று. உப்பு தனது மறைவிற்கு பின்னும் தனது புகழை நிலைத்திருக்க செய்கிறது. அவ்வாறே ஒருவர் ஒரு செயலில் இறங்கும் பொழுது அந்த உப்பை போல் நிலைத்திருக்க வேண்டும். இதையே நம் வள்ளுவ பெருந்தகை தோன்றின் புகழோடு தோன்றுக என்கிறார். இன்னும் இருக்கச் சொன்னால் தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதுண்டோ என்பதற்குச் சான்றாக மறைந்தும் நம் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெருமதிப்பிற்குரியவர் நான் பிறந்த மண்ணான புனித மங்களமாம் புளியமங்கலத்தில் ஊற்றெடுத்த அறிவு சுடர் எல்லை மீட்பு போராட்டத்தின் மாபோ மபொசி ஐயா அவர்கள் தளபதியாக இருந்தாலும் அதற்கான தளவாடங்களையும் வீரர்களையும் அமைத்து தந்த தாய் மதிப்பிற்குரிய தியாகச் சுடர் மங்களங்கிழார் ஐயா அவர்களே ஆவார். யார் இந்த மங்களங்கிழார் ஐயா அவர்கள்?
ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே என்றவாறு எல்லை தமிழர்களை ஈன்ற வயிறு மங்கலங்கிழாரினுடைய தனிபெரும் தொண்டை ஆகும். என் அன்புடையவர்களே, மங்கலங்கிழார் ஐயா அவர்கள் எவ்வாறு புகழை பெற்றார்? அந்த புகழ்ச்சிக்கு முன் உள்ள பயிற்சியினாலே. இன்னும் எத்தனையோ எண்ணற்ற தலைவர்கள் புகழ்ச்சியுடையவர்களாக வாழ்ந்துள்ளார்கள், இன்றும் நம் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் அத்துணை பேரின் புகழ்ச்சிக்கும் காரணம் மூலதனம் பயிற்சியே. இதைதான் நம் வள்ளுவ பெருந்தகை கூறுகிறார், தோன்றின் புகழோடு தோன்றுக என்று. நாம் ஒவ்வொருவரும் ஒரு செயலில் இறங்குவதற்கு முன் கடுமையான பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அப்படி பயிற்சி இல்லாமல் ஓர் செயலில் இறங்குவதை விட அதை செய்யாமல் இருப்பதே நல்லது என்பதைதான் அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என குறிப்பிடுகிறார் நம் வள்ளுவ பெருந்தகை. எனவே நம் ஐயன் வள்ளுவர் வகுத்தபடி தோன்றின் புகழோடு தோன்றுவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.